வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை, பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சவுக்கு சங்கருடைய வீடு சமீபத்தில் சூறையாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த கேஸை சிபிசிஐடிக்கு வந்து மாற்றிருக்காரு டிஜிபி சங்கர் ஜிவால். சிபிசிஐடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் நடத்திய இந்த வழக்கில் 5 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. செல்வா, கல்யாண், விஜய், பாரதி, தேவி அப்படிங்கிற 5 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி காவல்துறை. இப்போ சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிசிஐடி விசாரணையில திருப்தி இல்லை, ஏன்னா கைது பண்ண 5 பேரும் உடனே ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க, நீதிமன்ற பிணையில் வெளியே வந்திருக்காங்க, விடுவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருக்காரு. அப்படி நீதிமன்ற பிணையில் உடனே அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிற மாதிரியான செக்ஷன்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டதுனால தான் அவங்களுக்கு உடனடியாக ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. அதனால சிபிசிஐடி விசாரணையில நம்பிக்கை இல்லை, திருப்தி இல்லை அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியிருக்காரு. அவருடைய பிரஸ் மீட்டு சமூக வலைதளத்துல பரபரப்பா பேசப்படுது. இப்ப விகடன் இருக்காங்க பாத்தீங்களா, விகடன் ஒரு ஆர்டிக்கலை வந்து நேற்று எழுதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைய அட்டைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக பாஜகவினர் விகடனுடைய இந்த ஆர்டிக்கலை வந்து ஷேர் பண்ணி விகடனுடைய ஆர்டிக்கலுக்கு இப்ப பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்புறாங்க. என்ன தலைப்பு தெரியுமா? தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற தலைப்புல அந்த ஆர்டிக்கல் வந்து எழுதப்பட்டிருக்கு. அந்த ஆர்டிக்கல்ல அந்த அட்டைப்படத்துல பாத்தீங்கன்னா காவல்துறை உயர் அதிகாரிகள் தூங்குற மாதிரியும், காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்லாம் தூங்குற மாதிரி அந்த அட்டைப்படத்தை விகடன் வந்து போட்டிருக்காங்க. தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற தலைப்பு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழகம் முழுவதும் உள்ள ரவுடிகளை கண்காணிப்பதற்கென்றே ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவு OCIU அப்படிங்கிற ஒரு தனி பிரிவு தமிழக காவல்துறையில இயங்குதான். OCIU அப்படிங்கிற பிரிவு, இதனுடைய டியூட்டி என்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகளை கண்காணிக்கிறது தான் இதனுடைய டியூட்டியா. இந்த தனிப்பிரிவு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரவுடிகள் தொடர்புடைய சீக்ரெட் ரிப்போர்ட்டுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கும் உளவுத்துறையுடைய ஐஜி செந்தில் வேலனுக்கும் அளிப்பார்கள். ஆனால் சமீப காலமாக இந்த பிரிவு சரியாக செயல்படவில்லை. மார்ச் 19ஆம் தேதி பட்ட பகல்ல ரவுடி ஜான் கொடூரமாக கொல்லப்பட்டார். அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அந்த OCIU அப்படிங்கிற அந்த தனிப்பிரிவு எந்த ரிப்போர்ட்டையும் அளிக்கல. அப்ப ஒரு பக்கத்து OCIU எந்த ரிப்போர்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சில கேசஸ்ல OCIU ரிப்போர்ட்டை கொடுத்தாலும் லோக்கல் காவல்துறையினர் உஷாராக மாட்டாங்க அப்படின்னு விகடன் அந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருக்காங்க. மதுரையில் கிளாமர் காளியின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக OCIU report அளித்தும் கூட லோக்கல் காவல்துறையினர் உஷாராகவில்லை. முன்னாடி காவல்துறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரிவுகள் இருக்கு பார்த்தீங்களா, டிபார்ட்மெண்ட்ஸ், அவங்களுக்குள்ள நல்ல கோஆர்டினேஷன் இருக்கும், எல்லாருமே ஒன்றாக ஒருங்கிணைந்து இருப்பாங்க. ஆனா இப்ப காவல்துறைக்குள் ஒருங்கிணைப்பு இருக்கா அப்படிங்கிறது பெருத்த கேள்விக்குறியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விகடன் அந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம பிப்ரவரி 25ஆம் தேதியிலிருந்து மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் நடந்த கொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு தேதி வாரியாக என்னென்ன கொலைகள் நடந்திருக்கு அப்படி எங்கெங்கே நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க விகடன். இப்போ விகடனுடைய இந்த ஆர்டிக்கலை பாஜக ஷேர் பண்ணி திமுக அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. விகடனுடைய இந்த ரிப்போர்ட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன சொல்லுங்க. காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் யாரு? முதல்வர். முதல்வர் இது குறித்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சவுக்கு சங்கருடைய வீடு சூறையாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இது குறித்தும் விகடனுடைய அந்த அட்டைப்படம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.